அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லி ஆனந்தி கதாபாத்திரத்துக்கு பேர் பொருந்தலை அப்படிங்கிறது பல நெட்டிசன்களுடைய கருத்தாக கூட இருக்கலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய போராளியாக இருக்கணும், இல்லை மிகப்பெரிய கல்வியை நோக்கி பயணம் செய்கிறதா இருக்கணும், இல்லை மிகப்பெரிய சாகசத்தை நோக்கி போராடக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு தான் சிங்கப்பெண்ணேன்னு பேர் வைக்கணும். அந்த சுந்தரின்னு ஒரு சீரியல் வந்தது. அந்த சுந்தரி சீரியலில் பார்த்தீங்கன்னா, அந்த சுந்தரி கேரக்டரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டத்தை செஞ்சு கடைசியில் கலெக்டர் ஆகி அதுலேயும் ஜெயிச்சு காட்டுவாங்க. அந்த சீரியலுக்கு சிங்கப்பெண்ணேன்னு பேர் வச்சுருக்கலாம். ஆனால் இந்த கதாபாத்திரத்துக்கு, ஆனந்திங்கிற கதாபாத்திரத்துக்கு சிங்கப்பெண்ணேங்கிற பேர் பொருந்தவே இல்லை அப்படிங்கிறதான் பலரோட கருத்தாக இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவமோ பலமோ அந்த பொண்ணுக்கு இல்லை. அது எதுக்கு இருந்தாலும் அதுவும் முக்கியமான விஷயம் இந்த கர்ப்ப போராட்டம். இந்த எல்லா சீரியல்லையும் இந்த கர்ப்பங்கிறது ஒன்று விஷயம் வச்சுருவாங்க. இந்த சீரியலை வந்து லென்த்தியாக கொண்டு போகணுங்கிறதுக்காக கர்ப்பம்னு ஒன்றை உருவாக்கி அதை வச்சுட்டு அதை யார் பண்ணாங்க யார் பண்ணாங்கன்னு தேடிக்கிட்டே காலத்தை ஓட்டுவாங்க. இது எல்லா சீரியல்லையும் உண்டு. இந்த ஆனந்திக்கும் அந்த கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கர்ப்பத்துக்காக போராடக்கூடிய தன்மை, கர்ப்பத்தை யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியாத அளவுக்கு அந்த பொண்ணு இருந்திருக்கா. அப்போ இந்த கேரக்டருக்கு சிங்கப்பெண்ணுன்னு பேர் வைக்கலாமா? அப்போ இதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? ஒரு பெண் என்பவள் வீரமானவளாக சாதனை செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு சிங்கப்பெண்ணு சொல்லலாம். தன்னுடைய கர்ப்பத்துக்கு காரணம் தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு சிங்கப்பெண்ணுன்னு பேர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல், சரி அது ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, அந்த நிகழ்வு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்கே தெரியல அப்படின்னு சொல்லி கதை காட்டப்படுது அப்படின்னா, அதுக்கப்புறமும் அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இந்த கர்ப்பத்தை கலைக்கக்கூடாது, இதை வச்சுக்கிட்டே நான் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும்னா இது எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குது. அப்போ புதிய வகை பெண்களாக இருந்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லாமல் கலைச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அடுத்ததாக திருமணத்தை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்த போயிடணும். இது என்ன அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா? இல்லையே, தெரியாமல் செஞ்ச ஒரு நடப்புன்னு காட்டப்படுது. அப்போ ஏன் அதை வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க? அவங்களுடைய தோழிகள்லாம், ஆனந்தியோட தோழிகள்லாம் வந்து அந்த கர்ப்பத்தை கலைக்கணும்னு சொல்கிறாங்க, அதுக்கு முயற்சியெல்லாம் பண்ணுறாங்க. அதையெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவில் ஆனந்தியோடைய புத்திசாலித்தனம் இருக்குது.
அப்போ அந்த அளவுக்கு முட்டாளாக காட்டப்படுது. இதை ஏன் தடுத்து நிறுத்தணும்? இதை ஏன் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அவங்க? ஒரு விஷயம் தெரிஞ்சு நடந்ததுன்னா சரி, தப்பு நடந்துருச்சு, அதுக்காக பழிபாவத்தை ஏற்றுக்கலாம், இந்த கர்ப்பத்தை ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இது அவங்களுக்கு தெரியாமல் நடந்த விஷயம். அது இனிமேல் இதை கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய குடும்பத்தரம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதாவது நடுநிலை குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களால ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விழா நடந்த நிகழ்வெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு காட்டக்கூடிய நிலைமையில எதுக்காக அந்த கர்ப்பத்தை வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க? இப்படி ஒரு கர்ப்பத்தை வச்சுட்டு போராடுறதுக்கும் அழுதுறதுக்கும் பேர் தான் அங்கே சிங்க பெண்ணு பேரா அப்படின்னு தான் நெட்டிசன்கள்லாம் கேட்குறாங்க. அதனால் இந்த மாதிரி முட்டாள்தனமான கதையெல்லாம் காட்ட வேண்டாம். ஏன்னா ஒன்றா போராடக்கூடிய வெற்றி பெறக்கூடிய பெண்ணுக்கு தான் சிங்க பெண்ணு பேர் வைக்கணும். அதோடு இல்லாமல் இந்த கதைக்கு பேர் வச்சதே ஆனந்தினே பேர் வச்சுருக்கலாம், போதும். அதுக்கு மேலே இது தாங்காது. சிங்கப்பெண் அளவுக்கெல்லாம் இந்த பொண்ணு எந்த பெண்ணும் சாகசமும் செய்யலை.